ॐ पूर्णमदः पूर्णमिदं पूर्णात् पूर्णमुदच्यते पूर्णस्य पूर्णमादाय पूर्णमेवावशिष्यते। ॐ शान्ति शान्ति शान्तिः। ॐ पूर्णमदः पूर्णमिदं पूर्णात् पूर्णमुदच्यते पूर्णस्य पूर्णमादाय पूर्णमेवावशिष्यते। Om Shanti Shanti Shanti.
Tamil மொழிபெயர்ப்பு. ஓம் அந்த பூர்ணம், இந்த பூர்ணம். பூர்ணத்திலிருந்து பூர்ணமே தோன்றுகிறது. பூர்ணத்திலிருந்து பூர்ணத்தை எடுத்தாலும் மீதமுள்ளதும் பூர்ணமேதான். விளக்கம்: அந்த பூர்ணம் பரபிரம்மம் அல்லது இறைவன், எல்லாம் நிறைந்த எல்லாம் உடையவர். இந்த பூர்ணம் இவ்வுலகம் நமக்கு தெரியும் இத்தகைய படைப்புகள். உலகம் இறைவனிடமிருந்து தோன்றினாலும் இறைவனில் எதுவும் குறையவில்லை. ஏனெனில் இரண்டுமே பூர்ணம், முழுமையும் பரிபூரணத்தையும் குறிக்கின்றன. இது அத்வைதத்தின் அடிப்படை. எல்லாம் ஒன்றே, அனைத்தும் பரபிரம்மத்துடன் இணைந்தவை. அதுவும் பூரணம், இதுவும் பூரணம். பூர்ணத்திலிருந்து பூர்ணத்தை எடுத்த பின் பூர்ணமே எஞ்சியுள்ளது. இவ்வாறு பிரம்மம் மாறுபடாதவராக உள்ளார். முழுமை தன்மையில் இருந்து குறைவுபடுவதில்லை. எனவே உடல், மனம், ஆத்மா மூன்றிலும் அமைதி நிலவட்டும். இந்த மந்திரத்தின் நன்மைகள்: மனத்தில் நிறைவை ஏற்படுத்தும். நாம் ஏற்கனவே முழுமையானவர்கள் என்பதை உணர்த்தி மன அமைதி கொடுக்கும். கருணை மற்றும் ஒற்றுமையை வளர்க்கும். அனைத்தும் ஒரே ஆதாரத்திலிருந்து வந்தவை என்பதால் பிறர் மீது இன்பக்கருணை ஏற்படும். தியானத்துக்கு உகந்தது. மனதை ஒருமுகப்படுத்தி ஆன்ம சிந்தனையை ஊக்குவிக்கிறது.
பெரும் மன அமைதி கிடைக்கும். சாந்தி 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 மூன்று நிலைகளில் அமைதியை தருகிறது: உடல், மனம் மற்றும் ஆத்மா. பொருட்களின் மீது அதீத பற்றை நீக்கும். கொடுக்கும் போதும் இழக்கும் போதும் நாம் எதையும் இழக்கவில்லை என உணர வைக்கும். அழுத்தம், பதட்டம் குறையும். தினசரி ஜபம் மூலமாக மனதில் எளிமையும் அமைதியும் பிறக்கும்.